Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வாதநாராயணன் கீரையோட கோதுமை மாவு சேர்த்து ஹெல்த்தியான கிறிஸ்பியான மொறுமொறுப்பான போண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் வாதநாராயணன் கீரை. இந்த கீரை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடியது. இந்த மரம் நிறைய ரோட்டு ஓரங்களில் நிறைய வில்லேஜில் இருக்கும். இதோட இலை வந்து சின்ன சின்னதாக கீழாநெல்லி இலை மாதிரி இருக்கும். இந்த கீரை வாத நோயால் வரக்கூடிய மூட்டு வலி, கை கால் வலிகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த கீரையை வச்சு போண்டா செய்யலாம், கேழ்வரகு மாவு சேர்த்து அடை செய்யலாம், துவையல் செஞ்சு சாப்பிடலாம். இது போல் வாரம் ஒரு தடையாவது நம்ம உணவில் இந்த கீரையை சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. வாங்க இந்த கீரையை சேர்த்து போண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். போண்டா செய்கிறதுக்கு இந்த கீரையை இந்த மாதிரி உருவி எடுத்துக்கணும். உருவிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு ஜன்னி இருந்துச்சுன்னா அதில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த ஜல்லடையில் வச்சு நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு 300 கிராம் அளவுள்ள கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அதோடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரையும் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இது கூடவே சோடா உப்பு கொஞ்சமாக வேணும்னா சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி சோடா உப்பு சேர்க்காம தான் செய்கிறேன். மாவு இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்பவும் கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் போண்டா பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போண்டா சைஸுக்கு ஆயிலில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தொட்டு தொட்டு எடுத்து போடுங்க. அப்போ தான் மாவு கையில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி தேவையான அளவு போட்டதுக்கப்புறம் போண்டாவை திருப்பி திருப்பி விட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்பவும் கரிஞ்சிடாமல் நல்லா திருப்பி திருப்பி விட்டு இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் போண்டாயை எண்ணெய் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். மீதி இருக்க எல்லா மாவையும் அதே மாதிரி போண்டா போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா மாவையும் போண்டா போட்டு எடுத்தாச்சு. இந்த போண்டா பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ கிறிஸ்பியாக அருமையாக இருக்குது பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.